வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை பற்றிய ஒரு வசனத்தையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான், வ இத் கதல்தும் நஃப்சன், நீங்கள் ஒரு உயிரை கொலை செய்து விட்டீர்கள். ஃபத்தாரஅதும் ஃபீஹா, அந்த விஷயத்தில் குழம்பி போய் ஒருவருக்கொருவர் கருத்து முரண்பாடும் கொண்டு விட்டீர்கள். வல்லாஹு முஹ்ரிஜும் மா குன்தும் தக்துமூன், நீங்கள் மறைத்தவற்றை அல்லாஹ்வே வெளிக்கொண்டு வந்தான் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு சம்பவத்தை பற்றி மேலோட்டமாக பேசி வருகிறான். அல்லாஹ் எதை பற்றி பேசுறான்னா, நீங்கள் ஒரு உயிரை கொலை செய்து விட்டீர்கள், அது விஷயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போயிருந்தீர்கள், இறைவன் தான் மறைத்தவற்றை வெளியே கொண்டு வந்தான் என்று சொல்லுவது பனு இஸ்ரவேலர்களுக்கு மத்தியில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி இறைவன் பேசுகிறான். பனு இஸ்ரவேலர்களுக்கு மத்தியில் என்ன நடக்குதுன்னா, பனு இஸ்ராயலை சேர்ந்த ஒரு மனிதர் கொல்லப்பட்டு கிடக்கிறார். அவரை யாரோ கொலை செய்து விட்டார்கள். இவரை யார் கொலை செஞ்சார், எதற்காக கொலை செய்தார்கள், எந்த விதமான விவரமும் தெரியவில்லை. இப்படி ஒரு குழப்பமான சூழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது மற்ற மக்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், அவங்கள்ட்ட போயிட்டு இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கேட்போம் என்று சொல்லிவிட்டு மூசா நபியை நாடி வருகிறார்கள். ஏன்னா பனி இஸ்ரவேலர்கள் இதற்கு முன்பாகவே ஏராளமான அற்புதங்களை மூசா நபி அவர்களிடமிருந்து பார்த்திருக்கிறார்கள், பல அற்புதங்களை பார்த்திருக்கிறார்கள். அதனால மூசா நபிட்ட கேட்டோம்னா இந்த மனிதரை யார் கொலை செய்தார்கள் என்கின்ற விவரத்தை அவர் தெரிவித்து விடுவார் என்று சொல்லிவிட்டு மூசா நபி அவர்களிடத்தில் வருகிறார்கள். மூசா நபி அவர்களிடத்தில் வந்துவிட்டு கேட்கிறார்கள், மூசாவே, இதை போன்ற ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், இவர் விஷயத்துல என்ன செய்யறேன்னு தெரியல, நீங்கள் உங்களினுடைய இறைவனிடத்தில் கேட்டு சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு முதல் முதலாக மூசா நபி கொடுத்த பதில், இது கால மூசா லி கௌமிஹி இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பக்கரா. அல்லாஹ்ட்ட நான் கேட்டேன், அல்லாஹ் உங்களுக்கு என்ன தெரியுமா கட்டளை இடுகிறான், ஒரு மாட்டை நீங்கள் அறுக்க வேண்டும் என்று கட்டளை இடுகிறான். இதை மக்களுக்கு ஒரு பதிலாக சொல்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு சாமானிய ஒரு மனிதன் இந்த பதிலை சொன்னார்னா நம்மளே இதை ஏத்துக்கிற மாட்டோம். ஒருத்தரை கொலை செஞ்சுட்டாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வை சொல்லுங்கன்னு கேட்டா, சரி இறந்து போனவருடைய பிரேதம் இருக்குது அதை எடுத்துக்கிட்டு வாங்க, இந்த மாதிரி ஏதாவது சொன்னா ஒரு நியாயம் இருக்கும். ஒரு மாட்டை அறுக்க சொல்கிறாரே, இது எந்த வகையில ஒரு சம்பந்தமும் பட்டதாகவும் தெரியலையே என்று சொல்லி ஒரு சாமானியன் சொன்னார்னா நம்மளே மறுத்துருவோம். ஆனால் சொல்லக்கூடியவர் ஒரு நபியாக இருக்கிறார், இறைவனினுடைய தூதராக இருக்கிறார். பல அற்புதங்களை கண்ணுக்கு கண்ணாக பார்த்திருக்கிறார்கள். கடலையே பிளந்து இதே சமுதாயத்தை தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட்டி வந்தார்கள். வானத்திலிருந்து மண்ணு சொல்வா உணவை இறக்கி தந்தார். இப்படி எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கிறார்.
அவர் சொல்லும் பொழுது, ஒரு நபி சொல்லும் பொழுது அதை அப்படியே செய்திருந்தார்கள் என்றால் அப்பொழுதே அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இதை சொல்லவுடன் அந்த கூட்டத்தார்கள் கேட்கிறார்கள், மூசாவே அத்தத்தஹிதுனா ஹுசுவா, எங்களை நீர் கேலி செய்கிறியா? எங்களை பார்த்தா என்ன கேலி கிண்டலா தெரிகிறதா? நாங்க ஒரு ஆள் மரணிச்சிட்டாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படி பஞ்சாயத்தை முடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டா ஒரு மாட்டை புடிச்சு அருங்கன்னு சம்பந்தமே நான் பேசிட்டு இருக்கீங்களே, எங்களை என்ன கேலி செய்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். உடனே மூசா நபி அவர்கள் சொல்கிறார்கள், இன்னி அஊது பிக அன் அகூன மினல் ஜாஹிலின், நான் மூடர்களோடு ஆகவில்லை, நான் என்னுடைய இறைவனிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ் உங்கள்ட்ட என்ன சொல்ல சொன்னானோ அதை நான் சொல்லிட்டேன், அதை நீங்க செய்யுங்க செய்யாம போங்க, நான் உங்க பேச்சுக்கெல்லாம் வரல என்று சொல்லி ஒதுங்கி கொள்கிறார்கள். திரும்ப அந்த மக்கள் போறாங்க, திரும்ப பேசி பாக்குறாங்க, ஒண்ணும் செய்யற மாதிரி தெரியல. திரும்ப மூசா நபி அவர்களிடத்துல வருகிறார்கள். மூசாவே, சரி ஒரு மாட்டை அறுக்க சொன்னீங்க, அந்த மாடு எப்படிப்பட்ட மாடு என்று கேட்கிறார்கள். அந்த மாட்டை பற்றி கேட்கும் பொழுது இப்படி ஒவ்வொரு சுமையாக அவர்களாக கூட்டிக் கொள்கிறார்கள். அப்பொழுது மூசா நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், லா ஃபாரிலு வலா பிக்ர், அந்த மாடு அப்படிங்கிறது ரொம்ப கன்றாகவும் இருப்பது கிடையாது, ரொம்ப முதிர்ந்த ஒரு மாடும் கிடையாது, அவானும் பைனதாலி, இதற்கு இடைப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. அந்த மாட்டை நீங்க அறுத்தீங்கன்னா இதற்கான விடயத்தை நீங்கள் கண்டுகொள்ளலாம் அப்படின்னு மூசா நபி அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். அதோட போய் அவங்க ஒரு மாட்டை முதல் தடவை மூசா நபி அவங்க சொல்லும் போதே ஒரு மாட்டை அறுத்திருந்தார்கள்னா அந்த விடயம் கிடைச்சிருக்கும். சரி, ரெண்டாவது தடவை மூசா நபி சொல்லிட்டாங்கல்ல, இப்ப ஒரு இடைப்பட்ட ஒரு மாட்டை தேடி அறுத்திருந்தா இப்பொழுதாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி நிறைவு செய்திருக்கலாம். ஆனால் இப்பொழுதும் அவர்களுக்குள் அவர்கள் குழம்பிக் கொண்டு குழப்பத்தை கண்டு கொண்டு திரும்ப வந்து கேட்கிறார்கள், மூசாவே மாட்டினுடைய வயதை சொல்லிட்டீங்க, நீங்க உங்களுடைய இறைவன்ட்ட கேட்டு அந்த மாட்டினுடைய நிறத்தை சொல்லுங்க, அது எந்த கலர்ல இருக்கும்னு சொல்லுங்க. மீண்டும் கேட்கிறார்கள். அப்பொழுதும் மூசா நபி அவர்கள் இறைவனிடத்தில் கேட்டுவிட்டு சொல்கிறார்கள், சஃப்ராஉன் ஃபாக்கிஉல் லௌனுஹா, அதனினுடைய நிறம் எப்படின்னா ஒரு கரும் மஞ்சளை போன்ற ஒரு நிறம், அப்படிப்பட்ட நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடு, அந்த மாட்டை போய் தேடியாருங்க. மீண்டும் போகிறார்கள். போய்விட்டு அவர்களுக்குள்ளாக குழம்பிக் கொள்கிறார்கள், குழப்பம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். திரும்ப மூசா நபிட்ட வராங்க. மூசா நபிட்ட வந்துட்டு சொல்றாங்க, மூசாவே எங்களுக்கு அந்த மாட்டை தேடுவதில் குழப்பமாவே இருந்துகிட்டு இருக்கு, உங்க இறைவன்ட்ட இன்னும் கேட்டு சொல்லுங்க, அல்லாஹ் நான்னா நிச்சயமா நாங்க அந்த மாட்டை கண்டுபிடித்து விடுவோம் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அப்பொழுது இறைவன் புறத்திலிருந்து பதில் வருகிறது, அந்த மாட்டினுடைய மேனியில் எந்த விதமான தழும்பும் இருக்காது, எந்த விதமான விவசாய வேலைக்கும் பயன்படுத்தப்படாத ஒரு மாடு, அப்படிப்பட்ட மாட்டை அருங்கள், உங்களுக்கான விடயம் கிடைத்துவிடும். இப்பொழுது இந்த பனு இஸ்ரவேலர்கள் இருக்க இருக்க இவர்களுக்கு சுமையை கூட்டிக்கிட்டே இருக்காங்க. முதல் தடவை கட்டளை வரும்போதே ஏதாவது ஒரு மாட்டை பிடிச்சி அறுத்திருந்தாங்கன்னா யாரு கொலை செய்திருந்தார் என்கின்ற விடயம் ஒரு அற்புதத்தின் வாயிலாக தெரிந்திருக்கும். சரி, ரெண்டாவது தடவை அதனுடைய வயதை கேட்டார்கள், அப்பொழுதும் அறுக்கவில்லை. இருக்க இருக்க சுமைக்கு இப்ப இவங்களுக்கு என்னன்னா ஒரு சாதாரண காளை மாட்டை அறுக்க முடியாது. அந்த சாதாரண காளை மாடு ஒண்ணு கன்றாக இருந்து அல்லது முதிர்ச்சியாக இருந்தாலும் அறுக்க முடியாது, வேற கலர்ல இருந்தாலும் அறுக்க முடியாது, விவசாய வேலைக்கு பயன்படுத்திட்டாங்கன்னா அறுக்க முடியாது, அதனுடைய மேனில ஏதாவது தழும்பு இருந்துட்டா அறுக்க முடியாது. இப்படி எல்லா விதமான சுமைகளையும் தங்களுக்கு தாங்களே ஏற்றிக் கொள்கிறார்கள்.
ஏராளமான சிரமத்திற்கு பிறகாக, ஏராளமான இடங்கள்ல தேடியதற்கு பிறகாக ஒரு மாடு கிடைக்கிறது. இது எல்லா விதமான நிபந்தனைகளுக்கும் உட்பட்ட ஒரு மாடு கிடைக்கிறது. அந்த மாட்டை அறுக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இறைவனினுடைய கட்டளை, ஃபகுல் நல்ரிபுஹு பிபஅலிஹா, அந்த மாட்டை அறுத்துட்டீங்களா, அந்த மாட்டினுடைய சதையை எடுத்து இறந்தவரினுடைய மேனியில் அடியுங்கள். இதுதான் இறைவனினுடைய கட்டளை. அதே போன்று அந்த மாட்டினுடைய ஒரு சதையை எடுத்து இறந்தவரினுடைய மேனியில் அடிக்கிறார்கள். அவர் உயிரோடு எழும்பி வருகிறார், உயிரோடு எந்திரிக்கிறார். எந்திரிச்சு வாழலாம் இல்லை, எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு யார் என்னை கொலை செய்தார்கள், இன்னார் என்னை கொண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மரணித்து விடுகிறார். இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். அந்த மாட்டினுடைய இறைச்சியை எடுத்து அடித்தவுடன் யார் தன்னை கொலை செய்தார்கள் என்று அடையாளம் சொல்லிவிடுகிறார். இவர் தான் என்னை கொலை செஞ்சாரு, அதனாலதான் நான் இறந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர் படுத்துக் கொள்கிறார். இதனுடைய தப்சீர் விளக்கங்கள் என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னா, அந்த கொல்லப்பட்ட மனிதர் கொலையினுடைய காரணம் என்னன்னா, அவரினுடைய உறவினர்கள் தான் கொலை செய்திருப்பார்கள், அவரினுடைய சொத்திற்காக வேண்டி கொலை செய்தார்கள் என்கின்ற ஒரு விளக்கத்தை எல்லாம் கொடுத்திருப்பார்கள். உண்மையிலேயே இந்த சொத்துரிமையை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தர் ஒரு பங்குதாரர், இப்ப ஏராளமான மக்களுக்கு அந்த பங்கு பிரிகிறதா இருக்கிறது, அதை யாராவது ஒருத்தரை கொலை செஞ்சுட்டா நமக்கு நிறைய சொத்து வரும் என்கின்ற நோக்கத்திற்காக கொலை செய்து விட்டால் இவருக்கு வரவேண்டிய பங்கும் வராமல் போய்விடும். இதுதான் இறைவன் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சட்டம். இது போன்ற சம்பவங்கள் இதற்கு பின்னால் நடந்தது. இவ்வளவு பெரிய சம்பவங்கள், இவ்வளவு பெரிய ஆச்சரியங்கள் எல்லாம் இறைவன் புறத்திலிருந்து பனு இஸ்ரவேலர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த விஷயங்களிலிருந்து நமக்கு ஏராளமான படிப்பினைகள் கிடைக்கிறது. அல்லாஹ் நமக்கு ஒரு கட்டளை சொல்லிட்டான்னா அது ஏன், எதுக்கு, இப்படிதான் பண்ணணுமா, ஏன் இப்படி பண்ணா என்ன அப்படின்னு அதை தோண்டி துருவி நம்ம உள்ள போய்கிட்டு இருக்க போய்கிட்டு இருக்க நமக்கான சுமைகளை நாம் தான் ஏற்றிக்கொண்டே இருப்போம். இறைவன் புறத்திலிருந்து கட்டளை வந்துருச்சா, அந்த கட்டளை நமக்கு புரிகிறதோ புரியலையோ, அல்லாஹ் அதற்கு பின்பாக 1000 அர்த்தங்களை வைத்திருப்பான். அதை அப்படியே செயல்படுத்தி விட்டு செல்வதுதான் நம் மீது இருக்கக்கூடிய கடமை என்பதை உணர்ந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இறைவன் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய அத்தனை விதமான கடமைகளையும் நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.